Welcome to Paramis Kitchen. பச்சைப்பயிரும் சீறுக்கீரையும் பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபேன் வச்சுக்கிறேன். ஃபேனில் ஒரு டம்ளர் பருப்பு பச்சை பருப்பு போட்டு நம்ம வறுத்துக்கலாம். பச்சை பயிறு போட்டு வறுத்தோம்னாக்கா சூடு ஏறினோன்னா கொஞ்சம் கை பொறுக்கிறது சூடு ஏறினோன்னா எடுத்து நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சோம்னா அந்த தோலெல்லாம் வந்துடும். அப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக சூடு ஏறிக்கு சூடு ஏறினோன்னே பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிடலாங்க. இப்போது கடைஞ்சி எடுத்தோம்னா அந்த நம்ம பருப்பு கடையிற மாதிரி இது மாதிரி கடைஞ்சோம்னா அந்த தோலெல்லாம் வந்துடுங்க. தோல் வந்தோடனே எடுத்துகிட்டு நம்ம இப்போ குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு பருப்புனா 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்தோடனே நம்ம இந்த பருப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டோடனே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிர் சாம்பார் வைக்கிறோம், நம்ம குருமா வைக்கிறோம், அப்படியே தோலோடு போட்டுக்கலாம். இந்த பருப்பு கீரையும் போட்டு கடையிறதுனால நம்ம அந்த தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி செய்தோம்னா நல்லாயிருக்கும். அப்படி பருப்பு சட்டியில் நான் அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் ரொம்ப லேசாக நம்ம லேசாக அடைச்சிட்டோம்னாக்கா அந்த தோலெல்லாம் வந்து எடுத்து புடச்சி எடுத்துடலாம். இந்த பருப்பு வந்துடுச்சு, இப்போ பச்சை பயிறு வந்துடுச்சு. வந்துட்டோடனே நம்ம இதில் ரொம்ப தேவையில்லை, 2 விசில் ஒன்று ஒரு விசில் வந்தோடனே பருப்பு வெந்துடும். ஒரு 6-7 பல் பூண்டு, பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா 10, காரமாக இருந்தால் கம்மியாக போடுங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 10 மிளகா போடுறேன். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி ஒரு 4 தக்காளி எல்லாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சீரகீரை பக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி கிள்ளிட்டு அலசி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வேணும்னா ஊற்றிடலாம், தண்ணி பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த கீரை கூட சேர்த்துக்கிறேங்க. இந்த பச்சை பயிறு விட்டு இப்போ கீரையை சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிட் போடாத குக்கர் மூடி மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாங்க. வெயிட் போட்டு வேக வச்சா ரொம்ப வெந்துடும் கீரைங்கெல்லாம், ரொம்ப டேஸ்ட் இருக்காது. அதான் நம்ம மூடி குக்கர் மூடி மட்டும் போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்து மூடி இப்போ கீரையை வேக வச்சுக்கலாங்க. முதல்ல இப்போ பச்சை பயிறு வெந்துட்டு இருக்கிறதுனால கீரை மட்டும் தான் வேகணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதும். குக்கர் மூடி போட்டு கீரை காம்பு நமக்கு கிள்ளி பார்த்தோம்னா, அழுத்தி பார்த்தோம்னா வெந்துட்டு இருக்குது. கீரை கிள்ளுற நம்ம காம்பு அழுத்தி பார்த்தோம்னா நமக்கு பருப்பு சட்டி கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை கீரை கலந்து காம்பு மசியத்துக்கு லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் அது காம்பு எப்படி அழுந்ததோ அது வரலையும் வேக விடணும். கல் சட்டியிலேருந்து பருப்பு சட்டியில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கின்னு இந்த கீரை பருப்பெல்லாம் எடுத்து போட்டு நம்ம மிக்ஸ் கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. எல்லாம் கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சை புளி சேர்த்துக்கலாம். கரைச்சி புளி சேர்த்துக்கின்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே வடகம் போட்டு நான் சேர்த்துக்கிறேன். வடகம் இருந்தால் வடகம் சேர்த்துக்கலாம், எனக்கு கடுகு சேர்த்துங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு வடகம் பொரிஞ்சோடனே இந்த கரைஞ்சி வச்சுக்கிற கீரை எடுத்து அதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிடும் கொஞ்சம் லேசாக சூடு ஏறணும். சூடு ஏறிச்சுன்னா தான் கொஞ்சம் வாசனை வராமல் இருக்கும். இந்த மாதிரி சூடு ஏறணும் இறக்கிடலாங்க. பச்சை பயிறு சீறுக்கீரை கடையல் நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பயிறு போட்டு செய்தோம்னா சிறுகீரைக்கு சீறுக்கீரை பச்சை பயிறு கடையல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ தண்டு பொரியல் வந்து தண்டு வந்து நான் சின்ன சின்ன கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். நம்ம தொடப்பு வச்சுருக்கீங்களா அடிபாகம், அதை எடுத்து இந்த மாதிரி கலர்னோம்னா அது ஒரு நாருங்கெல்லாம் வந்துடும். மெலிசாக வரணும், தடிமாக இருக்குது, அது தடிமாக இருக்குது. ரெண்டாக கட் உடச்சி இது மாதிரி நம்ம நல்லா கலரினே இருக்கணும். மிக்ஸ் பண்ணோம்னா அந்த நாருங்கெல்லாம் வந்துடும். இது வேர்க்கடலை போட்டும் பொரிக்கலாம், பருப்பு தேங்காயும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபேனில் எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஒன்று ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூனு, உளுத்து பருப்பு அரை ஸ்பூனு, கடலை பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒரு கைப்பிடியோடு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஞ்சி மிளகா, இதுக்கு வந்து காஞ்சி மிளகா வாழைத்தண்டு காஞ்சி மிளகா சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். பச்சை மிளகா விட காஞ்சி மிளகா ஒரு 2 காஞ்சி மிளகா சேர்த்துருக்கேன். கிள்ளி போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தண்டு சேர்த்துக்கலாங்க.
தண்டு சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது வந்து உப்பு நிறைய பிடிக்காது, நீர் காய் இருந்தால கொஞ்சமாக உப்பு, தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலரிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கிளறிட்டு மூடி வைக்கலாங்க. 2 நிமிஷத்துலேயே மூடி வச்சோம்னா வாழைத்தண்டு ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வைக்கலாங்க. நடுவில் ஒரு முறை நம்ம கிளறி விடணும். அப்படியே இருந்தால் அடியில் வந்துடும், மேலே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அப்பப்போ கிளறி விடணும். நல்லா கிளறிட்டு மூடி வச்சோம்னா நல்லா வெந்தாச்சு. தண்ணியெல்லாம் இல்லை, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ வந்து நான் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நான் துவரம் பருப்பும் தேங்காய் சேர்ப்பேன். இல்லைனாக்கா வேர்க்கடலை வறுத்துட்டு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி வச்சு சேர்ப்பேன். இது வந்து பருப்பும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு ரெண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு சிறுக்கீரை பருப்பு கடையில் வாழைத்தண்டு பொரியலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.